கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கர் திடீரென ராஜினாமா பண்ணிட்டு எங்க போனாருன்னே தெரில இப்படி அவர் ராஜினாமா பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துணை குடியரசு தலைவருக்கான தேர்தல் என்பது நடக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிச்சுட்டாங்க இப்படி தேர்தல் ஆணையம் அறிவிச்ச உடனேயே ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாஜகவுடைய துணை குடியரசு தலைவர் வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி பாஜக தலைமையும் அறிவிச்சுட்டாங்க இப்படி அறிவிச்சதுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா ஒரு தமிழரை மோடி வந்து அறிவிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே விருப்பு வெறுப்பின்றி ஆதரவு கொடுக்கணும் ஒரு தமிழரை வந்து துணை குடியரசு தலைவராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டு நாட்களாகவே போலி தமிழ் வேசத்தை இந்த பிஜேபி போட்டுக்கிட்டு இருந்தாங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க தமிழர் என்பதற்காகவே இந்த சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கலாமா அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன் அதற்கு முன்னாடி இந்தியா கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் யார் அப்படின்ற அந்த கேள்விக்கு தற்போது பதில் என்பது கிடைச்சிருக்கு அந்த பதில் இன்னைக்கு மோடியை தாண்டி மோடியுடைய நாற்காலிக்கே ஆப்போச்சிருச்சு அப்படின்னா சொல்லலாம் ஆமா இந்தியா கூட்டணி கட்சியுடைய விபி கேண்டிடேட்டாக பாத்தீங்க அப்படின்னா சுதர்சன் ரெட்டியை முன்னாள் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்தவர் இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரைக்கும் இவர் நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் சமூக நீதி சார்ந்த மனித உரிமை சார்ந்த பல்வேறு நல்ல தீர்ப்புகளை இவர் கொடுத்திருக்கிறார் இவருக்கு நல்ல பேக்ரவுண்ட் இருக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய உஸ்மானியா யூனிவர்சிட்டியோடைய லீகல் அட்வைசராக இருந்திருக்கிறார் ஒன்றிய அரசுடைய அரசு வழக்கறிஞராகவும் இருந்திருக்கிறார் அதுபோக நல்ல நல்ல வழக்குகளில் ஆஜராகி ஆந்திராவுக்காக பேசியவர் அப்படின்ற ஒரு பேக்ரவுண்டுமே இவருக்கு இருக்கு அப்ப இவரை வேட்பாளராக அறிவிச்ச உடனே பாத்தீங்கன்னா ரெண்டு நாளாக தமிழன் என்பதற்காக சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி அந்த அரசியலை பிஜேபி ஆந்திராவுக்கு இன்னைக்கு ஆட்சியில் இருப்பதே நிதிஷ்குமாருடைய ஒரு காலிலையும் நாயுடு ஒரு காலிலையும் தான் இதுல நிதிஷ்குமாருடைய கால பீகார் தேர்தலே உடஞ்சு போகும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு நாயுடு காலை எப்படியாவது உடைச்சு விட்டுறணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு நாயுடு கட்சி ஆளக்கூடிய அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தரையே வேட்பாளராக அறிவித்த உடனேயே தெலுங்கு பேசக்கூடிய ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு வேட்பாளருக்கு தான் எல்லா விருப்பு வெறுப்புகளையும் கடந்து ஒட்டுமொத்த கட்சிகளும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற நிலை இங்கே வந்துருச்சு இன்னைக்கு ராகுல் காந்தியும் சரி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் சரி நாயுடுக்கு ஃபோனை போட்டு நீங்க வந்து எங்களுடைய வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்கணும் சொல்லி அதுவும் இன்னைக்கு போட்டு வந்து தெலுங்கு தேசம் கட்சியுடைய அமைச்சர் எம்பிக்கெல்லாம் கலந்து கொண்டு சிபிஆர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க அப்படி அறிமுகப்படுத்தி கொண்டு போதே ஒரு ஆப்பை இந்த இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் இப்போ என்ன நெருக்கடி நாயுடுக்கு வரைக்கும் அவர் என்ன சொல்வாரு தெலுங்கு பேசும் மக்கள் இருக்கும் வரைக்கும் தெலுங்கு தேசம் கட்சி இருக்கும் அப்படின்னாரு தெலுங்கு மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர்களாக மிகப்பெரிய கம்பெனிகளில் முதலாளிகளாக அவங்க வரணும் அப்படின்னு சொல்லி பேசுவார் தெலுங்கு மக்கள் வந்து சுகர் ஆயில் உப்பு போன்ற பொருட்களை கூட குறைஞ்சிக்கிறணும் நீங்கள் வந்து நிறைய பிள்ளைகளை வந்து பெற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி தெலுங்கு மக்களுக்காக தொடர்ந்து பேசக்கூடியவர் தான் சந்திரபாபு நாயுடு அந்த சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு தெலுங்கருக்கு நீ ஆதரவு கொடுக்க போறியா இல்ல தமிழ்நாட்டுக்காரரை சேர்ந்த சிபிஆருக்கு நீ ஆதரவு கொடுக்க போறியா அப்படின்ற கேள்வி நெருக்கடி என்பது அவருக்கு ஏன்னா நியாயப்படி நாயுடு அவர்கள் தான் இந்த பதவியை வந்து நிதி கேட்டீங்க அமராவதி ஒரு தலைநகர் ஆக்கணும் நிதி கேட்டீங்க பல்வேறு திட்டங்களுக்கு நிதி கேட்டீங்க ஆனா எந்த நிதியும் நேரடியாக கொடுக்காம உலக வங்கிட்டு இருந்து கடன் வாங்கி தரோம் பிஜேபி வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க அப்போ ஒரு பதவியாவது ஆந்திராக்காரருக்கு வாங்கி கொடுங்க அப்படின்ற ஒரு டிமாண்ட் ஏற்கனவே அந்த ஆந்திரா மக்கள் கிட்ட இருந்துச்சு இன்னைக்கு அட்லீஸ்ட் இவங்க தான் பண்ணலை இந்தியா கூட்டணி ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க அது ஒரு நீதிபதி அறிவிச்சிருக்கிறாங்க ஆந்திரா மக்களுக்காக பேசியவராக அறிவிச்சிருக்கிறாங்க எல்லாரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்ற பேச்சு இப்பவே உருவாயிருச்சு ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ்ன்னு பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு ஆந்திராவில் அப்படிலாம் கிடையாது ஆந்திரானா ஆந்திரா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற நிலைப்பாடு வந்துருச்சு அது போக பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிரிச்சு பேசக்கூடிய அந்த அரசியலுமே அங்கே இல்லை ஏன்னா இங்கே சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு காரர் ஆனால் அங்கே அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் பாருங்க அவர் ஒரு நீதிபதி ஒரு கட்சியை சேர்ந்தவர் கூட கிடையாது ஏப்பா அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்ப்பா நம்ம பிஜேபி கூட்டணியில் இருக்கிறோம் அவங்களுக்கு தான் நம்ம ஆதரவு கொடுக்க முடியும் அவருக்கு ஆதரவு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது அப்போ கட்சி சார்பற்றவராக வேட்பாளர் அறிவித்ததுனால இவர் பிஜேபி இவர் ஒரு ஆர்எஸ்எஸ் எஸ் அப்படின்னு சொல்லி எப்படி சிபி ராதாகிருஷ்ணனுக்கு நம்ம ஒரு அரசியலே ஒரு முத்திரையை குத்துறோமோ அதே போல ஒரு முத்திரையை ஆந்திராவில் அந்த நீதிபதிக்கு எதிராகவும் குத்தவும் முடியாது அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இந்தியா கூட்டணி கட்சி மிக தெளிவாக காய்நிறுத்தியிருக்கிறாங்க இன்னொரு பக்கம் என்னன்னா வட இந்தியாவில் நான் கூட நினைச்சேன் பீகார்ல இருந்து ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு அப்படி அறிவிச்சாங்க அப்படின்னா வட இந்தியா தென்னிந்தியா அப்படின்ற பேச்சில் தென்னிந்தியாவை சேர்ந்த அத்தனை பேருமே ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு அரசியலே பிஜேபி பண்ணியிருப்பாங்க அதற்கும் இந்த இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வாய்ப்பு கொடுக்கல இப்ப நெருக்கடி எப்படி ஆயிருச்சு ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நாயுடு கட்சிக்கு மொத்தம் பதினாறு லோக்சபா எம்பிக்கள் இருக்கிறாங்க ரெண்டு ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்கிறாங்க ஏன்னா வைஸ் பிரசிடன்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எம்பிக்கள் தான் ரெண்டு சபையிலும் இருக்கக்கூடிய லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுல இருக்கக்கூடிய எம்பிக்கள் தான் ஓட்டு போடுவாங்க அப்ப நாயுடு கட்சிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா பதினெட்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க இது வெறும் நாயுடுக்கு மட்டும் போட்ட செக் இல்ல பவன் கல்யாண் எவ்வளவு தூரத்துக்கு பேசுவார் ஆ ஊனா ஆந்திரா பிரைடு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அந்த பவன் கல்யாணுக்கு ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க லோக்சபால அந்த ரெண்டு எம்பிக்கள் ஆந்திராவை சேர்ந்தவருக்கு போக போதா இல்ல பிஜேபி அவர் நிறுத்தக்கூடிய வேட்பாளருக்கு போக போதா அப்படின்ற கேள்வி அவருக்கும் இன்னைக்கு நெருக்கடியா மாறி இருக்கு அப்ப அவருடைய ரெண்டு எம்பிக்கள் இது போக பிஜேபிக்கு மூன்று லோக்சபா எம்பிக்கள் இருக்கிறாங்க ஆந்திராக்காரர் பக்கம் பிஜேபி நிற்க போகிறதா அல்லது தமிழ்நாட்டுக்காரர் பக்கம் போய் பிஜேபி நிற்க போவதா உள்ளூர் பிஜேபி என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்ற கேள்வி இன்னைக்கு அந்த மூன்று எம்பிக்கள் மீதுமே எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இது வெறுமன ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அந்த பாஜக கூட்டணிக்கு மட்டும் இல்லைங்க நடுநிலை வேஷம் படக்கூடிய எதற்கடுத்தாலும் நடுநிலையாக இருக்கக்கூடிய இந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவருக்குமே இது ஒரு ஆப்பா மாதிரி இருந்துச்சு என்ன அப்படின்னா அவருமே போன முறை பாஜக கூட்டணிக்கு தான் அந்த துணைக்குட்சி தலைவர் வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்தாரு குடியரசுத் தலைவருக்கு ஆதரவு கொடுத்தாரு ஆனா இந்த முறை ஆந்திரர் என்பதற்காகவே தன்னிடம் வைத்திருக்கக்கூடிய ஏழு ராஜ்யசபா எம்பிக்களையுமே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய நிலைக்கு அவர் வந்துட்டாரு அவர் கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு கொடுப்பாரு ஏன்னா போன முறையே ராகுல் காந்தி கிட்ட நாயுடு அவர்கள் பேசி டீல் பேசிட்டு இருக்கிறாரு அதனாலதான் ராகுல் காந்தி ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஓட்டு திருட்ட பத்தி பேச மாட்டாரு அப்படின்ற புகாரை ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டி காய் நகர்த்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப அவர் ஆந்திராவை சேர்ந்தவருக்கு நான் என்னுடைய ஆதரவை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாருன்னா அது நெருக்கடியாக நாயுடுக்கு போகும் ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி கொடுக்கக்கூடிய நெருக்கடியை தாண்டி இந்தியா கூட்டணியிலே இல்லாத ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடியும் நாயுடுக்கு போய் சேரும் அப்ப நாயுடு ஆந்திராக்காரர் பக்கம் நிற்க போகிறாரா அல்லது தமிழ்நாட்டுக்காரர் பக்கம் நிற்க போகிறாரா அப்படின்ற அரசியலை இந்தியா கூட்டணியை தாண்டி இங்கே ஜெகன்மோகன் ரெட்டியும் செய்ய போகிறார் அது போக இது ஆந்திராவை தாண்டி தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அப்படின்ற பெயர்ல தெலுங்கானாவிலேயே விதவளிக்க போகுது அங்கேயும் நடுநிலை பேச போடக்கூடிய ராவ் கட்சியான பிஆர்எஸ் கட்சி அவருக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்கிறாங்க அந்த ராஜ்யசபா எம்பிக்களுமே ஒரு தெலுங்கர் என்ற அடிப்படையில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்போ ஒட்டு மொத்தமாக பாருங்க ஞாயிறு கட்சிக்கு பதினெட்டு எம்பிக்கள் ஜனசேனா அதாவது பவன் கல்யாணுக்கு ரெண்டு எம்பிக்கள் அதே போல ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஏழு எம்பிக்கள் பிஆர்எஸ் கட்சிக்கு நாலு எம்பிக்கள் அப்படின்ற பேர்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு எம்பிக்கள் அப்படியே கொத்தாக இந்தியா கூட்டணி பக்கம் போக வேண்டும் என்ற அழுத்தம் தற்போது ஆந்திரால உருவாயிருக்கு அது போக பிஜேபியோட மூன்று எம்பிக்கள் சேத்தா முப்பது எம்பிக்கள் அப்படின்ற அடிப்படையில் இன்னைக்கு ஆந்திராவுடைய அரசியல் அப்படியே புரட்டி போட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம் காலினிக்கா செக் வைக்கிற உனக்கு செக் மேட் வைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மோடியோடைய நாற்காலையே அசைச்சு பார்த்துட்டாங்க இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் தரமான ஒரு மூ அப்படின்னு சொல்லலாம் சரி இப்போ நம்ம தமிழ்நாட்டு மேட்ருக்கு வரலாம் தமிழ்நாட்டில் பிறந்தவர் ஒரு தமிழர் என்பதற்காக சிபிஆருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் கடந்த இரண்டு நாட்களாக பிஜேபி வைக்கக்கூடிய கோஷமாக இருக்கு நான் என்ன கேட்குறேன் ஒரு தமிழர் தமிழர் அல்லாதவரே விட்டுருவோமே முதல்ல துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான அங்கீகாரத்தை மரியாதையை இந்த பிஜேபி கொடுத்துச்சா நாடாளுமன்றத்தில் அன்னைக்கு இரவு வரைக்கும் துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் திடீரென ஒன்பது மணிக்கு ராஜ்நாத் சிங்கும் யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க ஃபோன் பண்ணதுனால அவருக்கு வந்து பதட்டமாகி அவசர அவசரமாக முருமு அலுவலகத்துக்கு நள்ளிரவுல போறாரு நள்ளிரவுல போன அவரை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிடத்திற்கு மேலாக அந்த குடியரசுத் தலைவர் மாளிகையில வாசல்லே உட்கார வச்சிருந்து அதன் பின்பு அவரை உள்ள அழைத்து நள்ளிரவு ரெண்டு மணிக்கு அவர் ராஜினாமா பண்றாரு எந்த நாட்டிலயாவது நடந்திருக்குமா துணை குடியரசுத் தலைவர் எந்த காரணமும் சொல்லாம ஒரு ராஜினாமாவை அறிவித்தார் பண்ணார் அதுவும் நடுராத்திரியில பண்ணார் அப்படின்றத வரலாறு என்பது பிஜேபி ஆட்சியில தான் நடத்தப்பட்டுச்சு அப்ப எந்த அளவுக்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் பதவியவே அவங்க ஒரு மரியாதைக்குரிய இடத்துல வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல அந்த பதவியில தமிழ்நாட்டுக்காரர் வந்தா என்ன இந்திக்காரர் வந்தா என்ன ராஜஸ்தான்ல பிஜேபி வலுவாக இருக்கு அந்த ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தரையே மிக மோசமாக நடத்தி அவரை ராஜினாமா பண்ண வச்சு எங்க போனாருன்னே தெரியாத நிலைமைக்கு மாத்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அவங்க வலுவாகவே இல்லை அப்படிப்பட்ட ஒரு நபரை அந்த இடத்துல போய் வச்சாங்க அப்படின்னா அவரை வந்து இந்த பிஜேபி எப்படி நடத்தும் அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா அவர் ராஜஸ்தானே தூக்கி எறியும் போது தமிழ்நாட்டை சேர்ந்தவரை தூக்கி எறிவாங்களா மாட்டாங்களா இவ்வளவு ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் ஜெகதீப் தங்கர் அறிவிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ராஜஸ்தான் தேர்தல் நடந்துச்சு அப்போ அதே மாதிரி தான் டிட்டோவாக அடுத்த வருஷம் தமிழ்நாட்டு தேர்தல் நடக்க போது அதற்கு முந்தைய வருடம் இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு துணை குடியரசுத் தலைவர் வாய்ப்பை கொடுக்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு தேர்தலுக்காக தான் இருக்கு இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடிய விவசாய சமூகத்தைச் சேர்ந்தவர் தான் இந்த ஜெகதீத் தங்கர் அந்த விவசாய சமூகத்தை காரியேற்றி கொன்று அந்த காரியேற்றி கொன்றவரை காப்பாற்றி வழக்கு போடாம அந்த மக்கள் அத்தனை பேரையுமே கொடுமைப்படுத்தி குளிர்கள்லையுமே துப்பாக்கி சூடுலையுமே சாக விட்டு அப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் செய்த அந்த ஜாட் சமூகத்திலிருந்து ஒரு ஆளை நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு தான் ஜெகதீத் தங்கருக்கு இவங்க வாய்ப்பு கொடுத்தாங்க அதே ாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவராக பின்பாட்டுறோம் அப்படின்றாங்களே இந்த சிபிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய நான்கு கோரிக்கைகள் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்வி நிதி நான் வந்து உடனடியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அதை விடுவீங்க அப்படின்னு சொல்லி குரலை கொடுக்க முடியுமா சிபிஆரால அதே போல நீட் தேர்வு வேணவே வேணான்றாங்கல்ல அவங்களுக்கு மட்டும் ஒரு ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த சிபிஆரால் குரல் கொடுக்க முடியுமா அதே போல கீழடியுடைய ஆய்வறிக்கையை வெளியிடாமே இருக்கிறாங்களே அதற்கு உடனடியாக அங்கீகாரம் கொடுத்து நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்தம் கொடுக்கக்கூடிய அந்த திறமையும் தகுதியும் இந்த சிபிஆருக்கு இருக்கா தமிழ்நாட்டு பக்கம் நிற்பாரா அதே போல பேரிடர் நிதி நம்மளுக்கு இன்னும் தரவே இல்லையே எத்தனை பேரிடர் தாக்கினாலும் நிதி வர மாட்டேது அந்த நிதியை கொடுக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி சிபி ராதாகிருஷ்ணனுக்கு இருக்கா அப்ப இவர் தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த குரலுக்கு நிற்பாரா இல்ல பிஜேபி எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு நிற்பாரா பிஜேபி எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு தான் நிற்பார் ஏன்னா இவர் மட்டுமல்ல இப்ப இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் போட்டியிடுகிறாருன்னு சொல்றாங்கல்ல இதற்கு முன்பு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு இவங்க பதவி கொடுத்தாங்கல்ல நிர்மலா சீதாராமன் யாரு அவங்க டிஎன்ஏ படி அதே போல வரலாற்று படி அவங்க தமிழர் இல்லதான் ஆனா தமிழ்நாட்டில் பிறந்தவர் தானே அவங்க அடிப்படையில தமிழர்னே வச்சுக்குருவோமே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு நிதியமைச்சர் பதவி கொடுத்துருக்கீங்களே இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற பேரே வரவே இல்லையே தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நீங்க நிதி ஒதுக்கி கொடுத்தீங்க ஒண்ணுமே இல்லையே இவ்வளவு இன்னைக்கு கூட பத்தொன்பதாம் தேதி இன்னைக்கு நபார்டுடைய நிதியை விடுவிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் அவர்கள் டெல்லிக்கே போய் நிர்மலா சீதாராமனை சந்திச்சு கோரிக்கை வைக்கிறாரு உண்மையிலேயே ஒரு தமிழராக நிர்மலா சீதாராமன் உணர்ந்தா உடனடியாக தமிழ்நாட்டு நிதியை அந்த டேட் வர்றதுக்கு முன்னாடியே விடுவிச்சிருக்கணுமா இல்லையா ஆனா நம்ம கோரிக்கை வச்சு விடுவிக்கிறது இல்லை கடிதம் அனுப்பி விடுவிக்கிறது இல்லை நம்ம நேரில் போய் கோரிக்கை வச்சாலும் இனி விடுவிப்பாங்களான்னு தெரியல அந்த தான் இந்த நிர்மலா சீதாராமன் இருக்காங்க அவங்க தமிழர்னு சொல்கிறாங்கல்ல ஏன் தமிழ்நாட்டு பக்கம் இருக்கவே இல்லை இவ்வளவு ஏன் ஒரு அமைச்சர் ஒன்றிய ஆட்சியில ஒரு இணையமைச்சர் இருக்கிறார் எல் முருகன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி எவ்வளவு தூரத்துக்கு பேசுறாங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அந்த எல் முருகன் அவரால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை இருக்கா சென்னை மலையில் போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டாரு திருப்பரங்குன்ற கொண்ட போயிட்டு அங்கே கலவரத்தை தூண்டுவதற்கான வேலையில் ஈடுபட்டாரே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிதியை பெற்றுத் தருவதற்கு ஏதாவது ஒரு அவர் பண்ணாரா இவ்வளவு ஏன் தமிழ்நாட்டு மக எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சர் பேசினார்ல அப்ப கல்வி அமைச்சர் பேசும்போது தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நீங்க பேசலாம் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒற்றை குரல் இந்த ஜெயல்முருகன் கொடுத்திருப்பாரா கொடுக்கவே இல்லையே மாறாக அந்த பேசுன அந்த அமைச்சருக்கு ஆதரவாக நின்றாரு நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்தியை திணிக்கக்கூடிய வேலைக்கு இவர் ஆதரவு பண்ணாரு எனைய வந்துட்டு தலித் என்பதற்காக இழிவுபடுத்தி விட்டாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபிக்காரர்கள் போட்ட கோஷத்துக்கு ஆதரவாக நின்று டி ஆர் பாலுக்கு எதிராக அரசியல் பண்ணவர் தான் அந்த எல்முருகன் அப்போ அந்த எல்முருகனாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் இல்லை சரிங்க தமிழ்நாட்டு மக்கள் இருந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக தமிழிசைவர்களை நாங்கள் தெலுங்கானா ஆளுநராக நியமித்தோம் அப்படின்னாங்கல்ல அந்த தெலுங்கானா ஆளுநராக நியமிச்சதுல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பெருமை சேர்த்தாங்களா தெலுங்குகள் வந்து காரி துப்பாத குறையாக சொன்னாங்க என்னங்க தமிழ்நாட்டு மக்கள் சமூக நீதி பேசுவீங்க நல்ல அரசியல் பேசுவீங்கன்னு பார்த்தா தொடர்ச்சியாக தெலுங்கானா மக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கும் விதமாக தெலுங்கானா அரசுக்கு இடைஞ்சல் கொடுக்கும் விதமாக இவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு இவர் கவர்னர் பதவியில் தகுதியற்றவராக இருக்காருன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்காரர்களை பார்த்து அத்தனை பேர் காரி துப்பிக்கிட்டு இருந்தாங்க தெலுங்கானாவில் அந்த நிலைமையில் தான் தமிழை செய்ய தெலுங்கானாவில் பேர் வாங்கி கொடுத்தாரு சரி புதுச்சேரிக்கு போட்டாங்கல்ல தமிழ் பேசுகிற மக்கள் தான் இருக்கிறாங்க அந்த புதுச்சேரியில் இருந்து கொண்டு அந்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு என்னெல்லாம் இடைஞ்சல் கொடுத்து அதை அவர் வெளிப்படையா முதலமைச்சரே பேசக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையா சரி தமிழை செய்யாத நன்மை ஏற்படுச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை சரி இப்ப வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சிபி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்ட்ல தானே அவர் முதல் முதல்ல கவர்னராக போட்டாங்க அந்த ஜார்க்கண்ட்லையாவது உருப்படியாக அந்த மக்களுக்கு நன்மைகளை செஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு பெருமை வாங்கி கொடுத்தாரா பரவாயில்லப்பா தமிழ்நாட்டுக்காரர் வந்தார் நல்லபடியாக கவர்னர் பதவியில் இருக்கிறாரு நாட்டு மக்களுக்கு சேவை செய்தார் அப்படின்ற பேரை இவர் வாங்கி கொடுத்தாரான்னு கேட்டால் அங்கேயும் போய் அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக சூழ்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு பெயரை கெடுத்துக்கிட்டு தான் இருந்தார் அப்போ பிஜேபி நாங்கள் தமிழருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்கோம் பாருங்கன்னு சொல்லி காட்டக்கூடிய அத்தனை பேருமே மோசடிக்காரர்களா இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாதவர்களா இருக்கிறாங்க அப்ப எந்த அடிப்படையில ஒரு தமிழனையை தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு சொல்லி எங்கிட்ட வந்து கேக்குறீங்க எந்த அடிப்படையுமே உங்களால கேட்க முடியாது சரி ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் இந்த கேள்விக்கு உத்தரவாதம் கொடுத்தா நானே எல்லா கட்சிகள்ட்டும் ஆதரவாக நேரடியாகவே போய் ஒரு ஆதரவு கேட்குறேன் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சிபிஆருக்கு தான் ஆதரவு கொடுக்கணும்னு பிரச்சாரமே பண்றேன் ஒவ்வொரு வீடியோவிலையும் பேசுறேன் அந்த உத்தரவாதத்தை பிஜேபியால கொடுக்க முடியுமா என்ன தமிழ்நாட்டு மக்களை பார்த்து தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரீகமானவர்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நாடாளுமன்றத்தில் வந்து ஏதோ ஒரு பாஜக அமைச்சரோ பாஜக எம்பியோ பேசுறாரு அப்படின்னா ராஜ்யசபால சபாநாயகராக சிபிஆர் இருந்தால் அதை கண்டிச்சு அதை அவை இருந்து நீக்குவாரா தமிழ்நாட்டு மக்களை பார்த்து எப்படி நீ அப்படி வார்த்தையை பயன்படுத்த போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை அவைக்குறிப்பிலிருந்து நீக்கக்கூடிய அதிகாரம் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு இருக்கு அவர் தமிழ்நாட்டு பக்கம் தான் நிற்பார் பிஜேபி பக்கம் நிற்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு உத்தரவாதத்தை இந்த வச்சுக்கோங்களேன் நானே பிரச்சாரம் பண்றேன் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தான் ஓட்டு போடுறோம் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அந்த ஒரே ஒரு உத்தரவாதத்தை பிஜேபி முடியவே முடியாது அப்ப எந்த லட்சணத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தமிழன் அப்படின்ற ஒரு முத்திரையை நீங்க குத்துக்கிறீங்க நீங்க ஒரு ஆர் விஷத்தில் எஸ் காரர்கள் வந்த வெண்ணிலா ஃபேவர் சாக்லேட் ஃபேவர் விஷம் விஷம்தான் தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட விஷம் பா குடிப்பா அப்படின்னு சொன்னா குடிக்க முடியுமா இப்படிதாங்க ஒடிசாவை சேர்ந்த முருமுவை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கும் அப்படின்ற பேர்ல நவீன் பட்நாயக் கூட ஆதரவை வாங்கினாங்க இன்னைக்கு குடியரசுத் தலைவரால ஒடிசா மக்களுக்கு ஏதாவது நன்மை இருக்கா ஒரு நன்மை இல்ல பழங்குடியை சேர்ந்தவர் அப்படின்ற பேர்ல முர்முவுக்கு இந்தியா கூட்டணியின் முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் ஆதரவு கொடுத்தாரு என்னமா ஒரு நன்மை இருக்கா பழங்குடி மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆதரவான விஷயத்தை பண்றாரா முர்மு எதுவுமே இல்லை நாங்கள் பழங்குடியை சேர்ந்த ஒருத்தர் வந்து நிப்பாட்டியிருக்கோம் ஒடிசாவை சேர்ந்தவரை ஒருத்தரை நிப்பாட்டி இருக்கோம் அதே ஒடிசாவை சேர்ந்த முருமு அவர்களை ராமர் கோயிலுக்குள்ள விழுட்டாங்களா விடவே இல்லை புதிய நாடாளுமன்றத்தை திறந்து வைக்கக்கூடிய விழாவில் கலந்து கொள்ள வச்சாங்களா நாடாளுமன்றத்திற்கு அவர்தான தலைவர் பிரதமர் தலைவர் இல்லையே அந்த குடியரசுத் தலைவரை நாடாளுமன்ற திருப்புவிழாக்கு கூட வரவிடாம தடுத்தாங்களே எந்த காரணத்தை சொல்ல விடாமாக்குனாங்களே அவங்க ஒடிசா மக்களுக்கு செஞ்ச துரோகம் இல்லையா பழங்குடி மக்களுக்கு செஞ்ச துரோகம் இல்லையா அப்ப இவங்க நாங்கள் ஒடிசாவை சேர்ந்த ஒருத்தரை நிறுத்துகிறோம் ஆதரவு கொடுங்கள் பழங்குடியை சேர்ந்த ஒருத்தரை நிறுத்துகிறோம் ஆதரவு கொடுங்கள் என்று சொல்லி ஆதரவை வாங்கி வெற்றி பெற்ற பின்னாடி அந்த மக்களுடைய பிரதிநிதியவே அசிங்கப்படுத்துவாங்க தான் வரலாறு ஏன்னா அப்படிதான் ராஜஸ்தானை சேர்ந்த விவசாய சமூகத்தை சேர்ந்த ஜாட் சமூகத்தை சேர்ந்த தங்கருக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டாங்க தங்கருடைய நிலமை என்னாச்சு இன்னைக்கு எங்க தெரியல அதே நிலைமை தான் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வரும் தமிழருக்கு ஆதரவு கொடுங்கன்னு நாளைக்கு தமிழர் என்றும் பாராமல் அவரை கொச்சப்படுத்துவாங்க அவமானப்படுத்துவாங்க அசிங்கப்படுத்துவாங்க தூக்கி வெளியே வீசுவாங்க எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்ப இதுதான் தமிழனை நடத்தக்கூடிய லட்சணமாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில ஒரு தமிழன் இப்படியோட அசிங்கத்தை அனுபவிக்க கூடாது என்பதற்காகவே இந்தியா கூட்டணி அறிவிச்ச சமூக நீதியோட தீர்ப்புகளை வழங்கிய மனித உரிமை தீர்ப்புகளை வழங்கிய சுதர்சன் ரெட்டி தான் சரியான வேட்பாளர் தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவு சுதர்சன் ரெட்டிக்கு தான் இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி பெற்ற அத்தனை எம்பிக்களுமே அது அதிமுகவா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் சரி சுதர்சன் ரெட்டிக்கு தான் ஓட்டு போட வேண்டும் யாராவது சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட்டா அந்த ஓட்டு போட்ட கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை நன்றி